புதுச்சேரியில் சுற்றுலா பயணி கார் கண்ணாடியை உடைத்து நகை திருடிய வாலிபரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். பெங்களூரை சார்ந்தவர் சைத்தன்யா சாய்ராம், வயது முப்பத்தி ஒன்று. இவர் அவரது குடும்பத்துடன் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்தார். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி சின்னவீராம்பட்டினம் கடற்கரைக்கு காரில் குடும்பத்துடன் சென்றார். அங்கு அவர்கள் அணிந்திருந்த நகைகளை கழற்றி கார் சீட்டில் வைத்து கதவை பூட்டிவிட்டு கடலில் குளித்ததாக கூறப்படுகிறது. திரும்பி வந்து பார்த்தபோது கார் கதவின் கண்ணாடி உடைந்திருந்தது. சீட்டில் வைத்திருந்த நாற்பது கிராம் நகை மற்றும் ஆறாயிரம் பணம் திருடு போயிருந்தது. புகாரின் அடிப்படையில் அரியாங்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து அரியாங்குப்பம் ஓடைவெளியை சார்ந்த கருணாகரன் மகன் சுரேந்தர், வயது இருபத்தி ஆறு என்பவரை சந்தேகத்தின் அடிப்படையில் பிடித்து விசாரித்தனர். அவர் கார் கண்ணாடியை உடைத்து நகை மற்றும் பணத்தை திருடியதை ஒப்புக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து அவர் பதுக்கி வைத்திருந்த நாற்பது கிராம் நகை, அவர் வைத்திருந்த பைக் மற்றும் மொபைல் போனை பறிமுதல் செய்தனர். அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். puducherry திருக்கனூர் பகுதியில் கோவில் பொருட்களை திருடிய வழக்கில் இருவரை போலீசார் கைது செய்தனர். திருக்கனூர் அருகே உள்ள விநாயகம்பட்டில் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் உள்ளது. செவ்வாய்க்கிழமை இரவு கோவிலை பூசாரி ராமலிங்கம் பூட்டிவிட்டு சென்றாராம். அவர் புதன்கிழமை பார்த்தபோது கோவிலின் கதவு பூட்டு உடைக்கப்பட்டு உள்ளே இருந்த பித்தளை பொருட்கள் திருடியதாக கூறப்படுகிறது. இது குறித்த புகாரின் அடிப்படையில் திருக்கனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டனர். கண்டமங்கலம் சாலையில் உள்ள இரும்பு கடையில் கோவிலில் திருடப்பட்ட பொருட்கள் இருப்பதும் கண்டறியப்பட்டது. தொடர்ந்து திருட்டு பொருட்களை வாங்கியதாக வியாபாரி துரை அவர் கூறியதன் அடிப்படையில் கோவிலில் பொருட்களை திருடியதாக விழுப்புரம் மாவட்டம் கொத்தமங்கலத்தை சார்ந்த தொழிலாளர் சேகர், வயது அறுபது ஆகிய இருவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். puducherry கலால்துறை துணை ஆணையரை கண்டித்து சாராய கடை உரிமையாளர் கையில் விஷபாட்டிலுடன் கலால்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry உருளையன்பேட்டையை சார்ந்தவர் ஜனார்த்தனன். இவர் கரையம்பத்தூர், ஆராய்ச்சிக்குப்பம், கல்மண்டபம் மற்றும் வீராம்பட்டினம் ஆகிய பகுதிகளில் சாராய கடை நடத்தி வருகிறார். சாராய கடை நடத்துவதற்காக இவர் ஒரு கோடியே எழுபத்து ஐந்து லட்சம் வைப்பு தொகையும் இரண்டு கோடி ரூபாய்க்கு சொத்து பத்திரங்கள் கொடுத்தும் கடை நடத்தி வருகிறார். மேலும் ஒரு கோடியே இருபத்து ஐந்து லட்சம் ரூபாய் கலால்துறைக்கு ஜனார்த்தனன் செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை பாக்கியுள்ளது. இதனை செலுத்துவதற்கு ஆறு மாதம் காலம் அவகாசம் உள்ள நிலையில் கலால்துறை துணை ஆணையர் பிரான்சிஸ் மேத்யூ இருபது சதவீதம் குறைத்து சாராய கடைகளை ஏலம் விட்டுள்ளார். இதனை கண்டித்து இன்று கையில் மருந்து பாட்டிலுடன் கலால்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்ட சாராய கடை உரிமையாளர்கள் துணை ஆணையரை கண்டித்து கோஷங்களை எழுப்பி தர்ணாவில் ஈடுபட்டனர்.
சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சாராய கடை உரிமையாளர்கள் கையில் இருந்த மருந்து பாட்டிலை பிடுங்கும் போது இரு தரப்பிற்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. இதுகுறித்து சாராய கடை உரிமையாளர் ஜனார்த்தனன் கூறுகையில், கலால்துறைக்கு செலுத்த வேண்டிய ஒரு கோடியே இருபத்து ஐந்து லட்சம் ரூபாய் நிலுவைத் தொகை பாக்கியுள்ளது. இதனை செலுத்துவதற்கு ஆறு மாத காலம் அவகாசம் உள்ள நிலையில் இதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் துணை ஆணையர் சாராய கடைகளை இருபது சதவிகிதம் குறைத்து ஏலம் விட்டுள்ளார். இதனால் தனக்கு நாற்பது லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டதாகவும் இதனால்தான் மருந்து குடித்து சாவதற்கு இங்கு வந்ததாகவும் தெரிவித்தார். சுடுகாட்டு இடத்தை ஆக்கிரமிப்பு செய்ததை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியல் செய்ததால் puducherry கடலூர் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தவளக்குப்பம் அடுத்த ஆண்டியார்பாளையம் காலனி பகுதிக்கு சுடுகாடு இல்லாமல் இருந்தது. நீண்ட போராட்டங்களுக்கு பின்பு கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு நலவாடு சாலை அருகே இருபதாயிரம் சதுரடியில் அரசு இடம் ஒதுக்கீடு செய்தது. இதனை அறிந்த அப்பகுதி மக்கள் சுடுகாட்டு இடத்தை தனிநபர் ஆக்கிரமிப்பதை கண்டித்து puducherry கடலூர் சாலையில் தவளக்குப்பம் சந்திப்பில் மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து தாசில்தார் பிருத்திவி, எஸ் பி பக்தவத்சலம், அரியாங்குப்பம் கொம்யூன் ஆணையர் ரமேஷ் உள்ளிட்டோர் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக கூறினர். இதனை ஏற்று மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். சாலை மறியலால் puducherry கடலூர் சாலையில் முப்பது நிமிடம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்காரத்தை கண்டித்து puducherry அண்ணா சிலை அருகே அகில பாரத வித்யார்த்தி பரிஷத் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை கிண்டியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்தில் என்ஜினியரிங் கல்லூரி மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்காரத்தை கண்டித்து puducherry அண்ணா சிலை அருகே அகில பாரத வித்யார்த்தி பரிஷத் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பிரகாஷ் தலைமை தாங்கினார். புதுவை பல்கலைக்கழக மாணவிகள் ஆரத்தி, கோகிலா, கீர்த்திகா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பல்வேறு கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு கண்களில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு குற்றவாளிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் தமிழக அரசிற்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பினர். முடிவில் புதுவை கோட்ட ஒருங்கிணைப்பாளர் தீபன் நன்றி உரையாற்றினார். ஆக்கிரமிப்பில் இருக்கும் சுடுகாட்டு பாதையை மீட்டு தரக்கோரி ஏரிப்பாக்கம் பழைய காலனி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஏரிப்பாக்கம் பழைய காலனி பகுதியில் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் இறந்தவர்கள் சடலத்தை நத்தமேடு வழியாக மூன்று கிலோமீட்டர் தொலைவில் சுத்தி கொண்டு சுடுகாட்டிற்கு செல்வார்கள்.
ஏரிப்பாக்கம் பழைய காலனி பகுதி மக்கள் சடலத்தை எடுத்து செல்வதற்கு பதினேழு அடி அகலம் கொண்ட பழைய பாதை இருப்பதாகவும் இந்த இடத்தை தற்போது சிலர் ஆக்கிரமித்து வைத்து பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் சடலத்தை சுற்றி கொண்டுதான் செல்ல வேண்டிய சூழல் உள்ளது. இந்த சுடுகாட்டு பாதை வழியாக ஏரிப்பாக்கம் நத்தமேடு மற்றும் ஏரிப்பாக்கம் பழைய காலனி பகுதி மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். ஒரே சமயத்தில் இரு ஊர்களில் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட இறப்புகள் நேர்ந்தால் இந்த வழியாக சடலத்தை கொண்டு செல்வதற்கு சிரமமாக இருக்கும் என்று அப்பகுதி மக்கள் கூறுகிறார்கள். ஏரிப்பாக்கம் நத்தமேடு பகுதி மக்கள் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ராஜவேலு மற்றும் தாசில்தாரிடம் ஆக்கிரமிப்பில் உள்ள இடத்தை மீட்க தரக்கோரி முன்னதாக மனு கொடுத்திருக்கின்றனர். மனு கொடுத்து பல மாதங்களாகியும் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இன்று காலை சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த நெட்டப்பாக்கம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். கூடிய விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக கூறியதை தொடர்ந்து பொதுமக்கள் அனைவரும் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரியில் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் ஐந்து பேர் ரூபாய் அறுபத்தி ஓராயிரம் இழந்திருக்கிறார்கள். பூர்ணாங்குப்பம் காமராஜ் சாலையை சார்ந்தவர் பாலபாஸ்கர். இவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் குறைந்த வட்டியில் லோன் தருவதாக கூறினார். இதனையடுத்து பாலபாஸ்கர் ரூபாய் பத்து லட்சத்திற்கான லோன் பெற விண்ணப்பித்தார். அதற்கு அவர் இருபத்தோராயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாய் செயலாக்க கட்டணம் செலுத்தி ஏமாந்தார். அரும்பார்த்தபுரம் சண்முகா நகர் ஆசிரியர் குடியிருப்பை சார்ந்த மெர்சிலாம் ஷுஜு என்பவர் வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்ட நபர் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்தால் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறினார். இதனை நம்பி அவர் மர்ம நபர் தெரிவித்த நிதி நிறுவனத்தில் இருபத்து ஐந்தாயிரம் முதலீடு செய்து ஏமாந்தார். அதேபோல வில்லியனூர் மூர்த்தி நகரை சார்ந்த விஸ்வநாதன் ஆறாயிரத்து நானூற்று ஒரு ரூபாயும், புதுச்சேரியை சார்ந்த அமுதன் மூன்றாயிரம் ரூபாயும், பாகூர் சிவபிரகாசம் ஐந்தாயிரம் என ஐந்து பேர் அறுபத்தோராயிரத்து இருநூற்று ஐம்பத்தோரு ரூபாயை ஆன்லைன் மோசடி கும்பலிடம் இழந்திருக்கிறார்கள். இது குறித்த புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry முத்தியால்பேட்டையில் நடைபெற்ற மாநில அளவிலான பெத்தாங் போட்டியில் திரளான வீரர்கள் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். புதுச்சேரியில் மாநில அளவிலான பெத்தாங் போட்டி டிவி நகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் ஓபன் எக்ஸ்போ மைதானத்தில் நடைபெற்று வந்தது. இந்த போட்டியில் புதுச்சேரியை சார்ந்த நாற்பத்தி இரண்டு கிளப் சார்பில் முன்னூறு அணிகள் பங்கேற்ற இறுதிப் போட்டி முத்தியால்பேட்டை டிவி நகரில் அமைந்துள்ள ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் நடைபெற்றது. இந்த போட்டியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு போட்டியை தொடங்கி வைத்தார். முன்னதாக சிறப்பு அழைப்பாளருக்கு டிவி நகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பெத்தான் இறுதிப் போட்டியில் திரளான வீரர்கள் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். போட்டிக்கான ஏற்பாடுகளை ஸ்போர்ட்ஸ் கிளப் தலைவர், செயலர் மற்றும் அப்பகுதி இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ரெட்டியார்பாளையம் புனித ஆந்திரேயா ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் விழாவை ஒட்டி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக இணை செயலாளர் லாவண்யா கேக் வழங்கி கிறிஸ்துமஸ் வாழ்த்து தெரிவித்தார். இதனையொட்டி புதுச்சேரியில் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் நேற்று முன்தினம் நள்ளிரவு சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. கிறிஸ்துமஸ் கூட்டு திருப்பலி நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக puducherry ரெட்டியார்பாளையம் புனித ஆந்திரேயா ஆலயத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் திரளான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். இதில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக இணை செயலாளர் லாவண்யா கலந்து கொண்டு அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் கேக் மற்றும் ரோஜா பூக்கள் வழங்கி கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் அமமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் மறைவையொட்டி அவரது திருவுருவப்படத்திற்கு சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். முன்னாள் பாரத பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களது மறைவையொட்டி கடற்கரை சாலையில் உள்ள மேரி கட்டிட அரங்கில் அவரது திருவுருவப்படத்திற்கு அரசு சார்பில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. அன்னாரது திருவுருவப்படத்திற்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் ஆகியோர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். முன்னாள் பாரத பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களது மறைவிற்கு பொதுமக்கள் நாளை வரை இங்கு அஞ்சலி செலுத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் அரசு நிகழ்ச்சிகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டன. ஏழு நாட்களுக்கு துக்கம் அனுசரிக்கப்படும் என்றும் புதுவை அரசு அறிவித்துள்ளது. இதன் காரணமாக அனைத்து அரசு அலுவலகங்களிலும் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. பெரியார் நகரில் சமுதாய நலக்கூடம் அமைத்து தர ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவனிடம் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் கோரிக்கை மனு அளித்தார். puducherry திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் திமுகவினர் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவனை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். அவர்கள் அளித்துள்ள மனுவில் நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட பெரியார் நகர் முருகன் கோவில் பகுதியில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய அட்டவணை இன மக்கள் வசித்து வருகின்றனர். இங்கு அவர்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் முருகன் கோவில் பின்புறம் பாழடைந்த சமுதாய நலக்கூடம் ஒன்று உள்ளது. அந்த கட்டிடத்தை இடித்து அகற்றிவிட்டு மக்கள் பயன்படுத்தும் வகையில் ஆதிதிராவிடர் சிறப்பு கூறு நிதியின் கீழ் அனைத்து வசதிகளுடன் கூடிய சமுதாய நலக்கூடம் அமைத்து தர ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த சந்திப்பின் போது தொகுதியின் செயலாளர் நடராஜன், தகவல் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பாளர் அருண் ராம்குமார், கிளை துணை செயலாளர் ராஜி உட்பட பலரும் உடனிருந்தனர். காரைக்காலில் மருத்துவ பரிசோதனை முடித்துவிட்டு பேருந்திற்காக காத்திருந்த கர்ப்பிணியை தனது காரில் அழைத்து சென்று அவரது வீட்டில் விட்ட மாவட்ட ஆட்சியரை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.
காரைக்கால் திருப்பட்டினம் தொகுதி பட்டினச்சேரி மீனவ கிராமத்தில் நேற்று இருபதாம் ஆண்டு சுனாமி நினைவு தினத்தையொட்டி அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது தேசிய நெடுஞ்சாலையில் எம்ஓஎச் பேருந்து நிலையத்தில் நின்றிருந்த கர்ப்பிணியை பார்த்த மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் காரை நிறுத்தி அவரிடம் விசாரித்தார். அவர் அரசு மருத்துவமனையில் பரிசோதனை முடித்துவிட்டு பேருந்திற்காக காத்திருப்பதாக தெரிவித்தார். இதனையடுத்து நவோதமேரி, அவருடன் இருந்த அவரது அத்தை டைசி மேரி ஆகியோரை மாவட்ட ஆட்சியர் தனது காரில் அழைத்து சென்று அவரது வீட்டில் பாதுகாப்பாக இறக்கிவிட்டார். பின் அவரது வீட்டிற்கு சென்று மருத்துவ பரிசோதனை அட்டையை பார்வையிட்டார். பின் தேவையான உதவிகள் மற்றும் சுய தொழில் தொடங்குவதற்கு தேவையான உதவிகள் செய்து தருவதாக கூறிவிட்டு உடல் ஆரோக்கியம் மற்றும் சத்தான உணவுகள் குறித்து அவருக்கு அறிவுரை வழங்கி குழந்தை நல்லபடியாக பிறக்க வாழ்த்துக்களை தெரிவித்துவிட்டு புறப்பட்டு சென்றார். இதனிடையே கர்ப்பிணியை தனது காரில் அழைத்து சென்று அவரது வீட்டில் விட்ட மாவட்ட ஆட்சியர் மணிகண்டனை அனைவரும் பாராட்டி வருகின்றனர். டெல்லி முதல் தனுஷ்கோடி வரை பயணம் மேற்கொண்டுள்ள மாற்றுத்திறனாளி குழு puducherry வந்துள்ள நிலையில் சத்யா சிறப்பு பள்ளி சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. புதுடெல்லியை சார்ந்த சங்கதி ஃபவுண்டேஷன் மூலமாக பத்து மாற்றுத்திறனாளிகள் குழுவாக இணைந்து டெல்லி முதல் தனுஷ்கோடி வரை செல்லும் ஒரு சங்கதி யாத்திரை நடத்துகிறார்கள். இந்நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகளால் இயக்கப்படும் மாற்றியமைக்கப்பட்ட வாகனத்தில் ஆறாயிரம் கிலோமீட்டர் பயணத்தை இருபது நாட்களில் முடிக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். நிகழ்ச்சிக்கு puducherry யில் சத்யா சிறப்பு பள்ளி இயக்குநர் சித்ரா ஷாவால் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக puducherry சமூக நலத்துறை இயக்குநர் ராகினி மற்றும் உணவு பிரிவு காவல் கண்காணிப்பாளர் மாறன் கொடியசைத்து வழி அனுப்பி வைத்தனர். இந்த குழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இரவில் puducherry யை வந்தடைந்தது மற்றும் இருபத்தி ஏழாம் தேதி திருப்பதி நோக்கி புறப்பட உள்ளது. இந்த பயணம் இந்தியாவில் மாற்றுத்திறனாளிகளுக்கான அணுகுதல், உள்ளடக்குதல், இயங்குதல் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் தேவைகள் போன்ற முக்கிய அம்சங்களை தெளிவுபடுத்தும். அதே சமயத்தில் அவர்கள் திறன் மேம்பாடு, வேலைவாய்ப்பு, விளையாட்டு மற்றும் வாழ்க்கை திறன்கள் ஆகியவற்றிற்கு முக்கியத்துவம் அளிக்கிறார்கள். இத்தகைய ஒரு மாபெரும் முயற்சியை சிந்திக்க மட்டுமல்லாது சமூக மாற்றத்தையும் உருவாக்கும். இது உண்மையிலேயே அனைவருக்கும் மாபெரும் ஊக்கமாக அமையவுள்ளது. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி இனத்தவர்களுக்கான தேசிய வாழ்வாதார சேவை மையத்தில் வேலைவாய்ப்பு முகாம் நாளை நடைபெறுகிறது. இதுகுறித்து துணை பிராந்திய வேலைவாய்ப்பு அதிகாரி கோடூர் சுவாமி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி இனத்தவர்களுக்கான தேசிய வாழ்வாதார சேவை மையம் மற்றும் நவயுகா கன்சல்டன்சி சேவை மையம் சார்பில் அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களுக்கான வேலை வாய்ப்பு முகாம் நாளை இருபத்தி எட்டாம் தேதி காலை பத்து மணி முதல் இரண்டு மணி வரை நடக்கிறது.
முகாமில் ஒன்பது முன்னணி நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. முகாமில் கலந்து கொள்பவர்கள் தங்களது தற்குறிப்பு மற்றும் கல்வி தகுதிக்கான அசல் நகல் சான்றிதழ்களுடன் வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். வேலைவாய்ப்பு முகாம் ரெட்டியார்பாளையம் puducherry விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலை ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி இனத்தவர்களுக்கான தேசிய வாழ்வாதார சேவை மையத்தில் நடக்கிறது. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. puducherry மின்துறையில் ஓய்வு பெற்றவர்களை மீண்டும் பணியமர்த்தும் நடவடிக்கையை கண்டித்து இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பில் மின்துறை தலைமை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. puducherry அரசு மின்துறையில் இளநிலை மற்றும் உதவி பொறியாளர் பணியிடங்களில் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் பணியமர்த்தப்பட்டு வருகின்றனர். இதற்கு பல்வேறு தரப்பினரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் மின்துறையில் ஓய்வு பெற்றவர்களை மீண்டும் பணியமர்த்தும் நடவடிக்கையை கண்டித்து இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் மின்துறை தலைமை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் puducherry மாநில தலைவர் கௌசிகன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய குழு உறுப்பினர் ஆனந்த், மாநில செயலாளர் சஞ்சய் சேகரன், மாநில பொருளாளர் ரஞ்சித்குமார் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மின்துறை நடவடிக்கையை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஓய்வு பெற்றவர்களுக்கு பணி வழங்குவதை நிறுத்த வேண்டும், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆட்சியாளர்களையும் அதிகாரிகளையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். puducherry அரசை கண்டித்து உழவர்கரை ராசாத்தி மதுபான கடையில் வாங்கிய மதுபானங்களை கீழே ஊற்றி பரிசு கூப்பனை எரித்து வழக்கறிஞர் சசிபாலன் மற்றும் அவரது பாசறை நிர்வாகிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார்பாளையம் பகுதியில் ராசாத்தி மதுபான கடை உள்ளது. இங்கு ரூபாய் ஐநூறுக்கு மேல் மதுபானம் வாங்குபவர்களுக்கு சுற்றுலாத்துறையால் நடத்தப்படும் வணிக திருவிழா பரிசு கூப்பன் வழங்கப்பட்டு வருகிறது. இதனை அறிந்த சமூக சேவகர் வழக்கறிஞர் சசிபாலன் மற்றும் அவரது பாசறை நிர்வாகிகள் நேரடியாக மதுபான கடைக்கு சென்று ஐநூறு ரூபாய் கொடுத்து மதுக்கள் வாங்கினர். மேலும் வாங்கிய மதுக்களை சாலையில் ஊற்றியும் பரிசு கூப்பனை எரித்தும் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry அரசும் சுற்றுலாத்துறையும் உழவர்கரை தொகுதி மட்டுமல்லாமல் புதுவை முழுவதும் இதுபோன்ற பரிசு கூப்பனை அறிவித்து குடிமகன்களை ஊக்குவிப்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது என்றும் அவர்கள் கோஷங்கள் எழுப்பினர். மேலும் இந்த பரிசு கூப்பனால் ஏதாவது நமக்கு பரிசு கிடைக்காதா என்று ஏங்கும் குடும்பங்கள் பலர் இருக்கின்ற நிலையில் இதுபோன்ற மதுபான கடையில் சுற்றுலாத்துறையால் வழங்கப்படும் வணிக திருவிழா கூப்பன் பல்வேறு குடும்பங்களை கேள்விக்குறியாக்கும் நிலை ஏற்படும் என்றும் அவர்கள் கண்டனம் தெரிவித்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. அதேபோல கடந்த சில மாதங்களுக்கு முன்பு உழவர்கரை தொகுதியில் மதுபான கடைகளை எதிர்த்து வழக்கறிஞர் சசிபாலன் அவர்கள் போராட்டம் செய்ததும் குறிப்பிடத்தக்கது.
மறைந்த பாரத பிரதமர் வாஜ்பாய் பிறந்தநாள் காரைக்காலில் பாஜக ஓபிசி அணி சார்பில் கொண்டாடப்பட்டது. மறைந்த பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி காரைக்கால் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் ஓபிசி அணி சார்பில் காரைக்கால் மாவட்ட ஓபிசி அணி தலைவர் கே கார்த்திகேயன் தலைமையில் அன்பு நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் கலந்து கொண்டு பாஜக கொடியினை ஏற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்டிருந்த அடல் பிகாரி வாஜ்பாயின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி இதனைத் தொடர்ந்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. அப்போது அப்பகுதியில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு புடவைகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட தலைவர் துரை சேனாதிபதி, பாஜக தொழில்துறை மாநில துணைத் தலைவர் சுரேஷ் கண்ணா, மாவட்ட செயலாளர் செந்தில் நாயகி மற்றும் மாவட்ட தொகுதியணி பிரிவு பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். காரைக்காலில் நரிக்குறவர் பழங்குடியினருக்கு பல ஆண்டுகளாக வழங்கப்படாமல் இருந்த ஜாதி சான்றிதழை அமைச்சர் திருமுருகன் முயற்சியால் பெறப்பட்டு அவர்களின் வீட்டிற்கு நேரில் சென்று அமைச்சர் திருமுருகன் வழங்கினார். காரைக்கால் மாவட்டம் கோவில்பத்து நரிக்குறவர் பழங்குடியினர் பகுதி மக்களுக்கு பல ஆண்டுகளாக ஜாதி சான்றிதழ் வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு இருந்தது. இந்நிலையில் அமைச்சர் திருமுருகனின் பெரும் முயற்சியால் அவர்களுக்கு ஜாதி சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதனை சம்பந்தப்பட்டவர்களின் வீடுக்கு நேரில் சென்று அமைச்சர் திருமுருகன் வழங்கினார். நிகழ்ச்சியில் காரைக்கால் மாவட்ட தாசில்தார் செல்லமுத்து மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் உடனிருந்தனர். காரைக்காலில் கார்னிவல் நடத்துவது குறித்து அமைச்சர் திருமுருகன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்ட நிர்வாக அலுவலகத்தில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு அமைச்சர் திருமுருகன் தலைமை தாங்கினார். சட்டமன்ற உறுப்பினர்கள் நாச்சிம், நாக தியாகராஜன், மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைத்து துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் வருகின்ற ஜனவரி மாதம் கார்னிவல் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தை வெகு விமரிசையாக நடத்துவது குறித்தும், இதற்காக ஒருங்கிணைப்பு குழு அமைப்பது, பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், விளையாட்டுப் போட்டிகள் நடத்துவது, பொதுமக்கள் வந்து செல்ல போக்குவரத்து வசதி மற்றும் போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. கூட்டத்தில் சீனியர் எஸ்பி லட்சுமி சௌஜன்யா, கட்டுப்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள், சுற்றுலாத்துறை இயக்குநர் முரளிதரன், துணை ஆட்சியர் அர்ஜுன் ராமகிருஷ்ணன், உள்ளாட்சித்துறை துணை இயக்குநர் சுபாஷ் உள்ளிட்ட அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்தில் ஐயப்ப பூஜை மற்றும் அன்னப்பிரசாதம் வழங்கும் நிறைவு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் ஐயப்ப சேவா கேந்திரம் மூலமாக அன்னப்பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சியின் இருபதாம் நாள் நேற்று மதியம் பன்னிரண்டு முப்பது மணி அளவில் வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்தில் ஐயப்ப பூஜையுடன் அன்னப்பிரசாதம் வழங்கும் நிறைவு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அனைத்து மாநில அன்னதான கமிட்டி மாவட்ட நிர்வாகிகள், ஐயப்ப யோகத்தினர் மற்றும் அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டு ஐயனின் அருள் பெற்றனர். நேற்று நடைபெற்ற அன்னப்பிரசாதம் உபயதாரர் வில்லியனூர் குப்புஸ்வாமி குடும்பத்தினர் அன்னதான கமிட்டி பொருளாளர் சிறப்பாக செய்திருந்தார்.